என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குளம் ஆனவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்புகழ் வந்து பகுதியில் 50வது பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து திருச்செந்தூர் மற்றும் பழனி திருப்புகழ் விளக்கத்துடனே வந்து நம்ம பார்த்தரலாம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து பார்த்தரலாம். விநாயகர் துதி. நெஞ்ச கனகள்ளு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் வந்து பார்த்தெல்லாம் வாங்க. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி இருபோது நைந்து மெலியாதே இரு தாளினன்பு தருவாயே பரிபாலனஞ் செய்தருள்வோனே பரமேசுரன்றன் அருள்பாலா அரிகேசவன்றன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே. இத்திருப்புகழ் வாயிலாக நமது அருணகிரிநாத பெருமானையா என்ன சொல்ல வராரு அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். வரிகள், அதாவது ரேகைகள் கண்ணுக்குள்ள இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரமாக வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. வரிகள் ரேகைகள் உள்ள கரிய கண்களை உடைய இளம் பெண்கள் குழந்தைகள் என்கின்ற ஆசையாகிய பந்தத்திலே அகப்பட்டு பகலும் இரவும் மனம் நைந்து போய் மெலிவு அடையாமல் உன் இரு திருவடிகளின் மீது அன்பை தந்தருள்வாயாக. காத்து ரட்சித்து அருள் செய்பவனே, பரமசிவன் தந்தருளிய குழந்தையே, ஹரிகேசவனாம் திருமாலின் மருகனே, திருச்சீரலைவாயாம் திருச்செந்தூரில் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு வந்து நம்ம அருணகிரிநாதர் ஐயா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. இத்திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து கேட்டிருப்பீங்க, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க பார்த்தரலாம்.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலமீதேதென வினாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீரு படு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே. நீசர் கடமோடெனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனி வேல் விடுமடங்கல் வேலா. சீறி வருமாற உண நாவியுணுமானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடன் சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. இந்த அழகான பழனி திருப்புகழ் வாயிலாக நமது அருணகிரிநாதர் ஐயா என்ன சொல்ல வராரு அப்படின்றதையும் பார்த்தலாம் வாங்க. ஆறுமுகம் ஆறுமுகம் என்று ஆறு முறை சொல்லி திருநீற்றை உடலிலே பூசி அணியும் பெரும் தவசிகள் தம் பாத மலர்களை சூடும் அடியவர்களின் திருவடியே துணையென்று கடைபிடித்தும் தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில்வாகனனே, குகனே, சரவணனே, என்னுடைய ஈசனே, என் பெருமை உனது பெருமை என்று கூறியும் ஏழையடியார்களின் மனத்துயர் ஏன் எப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும் நீ கேளாதிருந்தால் பின்பு உன்னை யார்தாம் புகழ்வார்கள்? வேதம்தான் பின்பு உன்னை என்ன சொல்லாதோ? திருநீறு துளங்கும் பொன்னார் மேனியுடையாய் வேலனே, அழகிய நீலமயில் வாகனனே, உமையாள் பெற்ற முருகவேலே, அசுரர்கள் அனைவருடனும் என்னுடைய தீவினையாவும் மடிந்தொழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய வடவாக்கினி போன்ற உக்கிரமான வேலனே, கோபித்து வந்த பெரும் அசுரன் கஜமுகாசுரன் உயிரை உண்ட ஆனைமுக தேவரின் தம்பியே, மலை சிகரம் வான்முகட்டை தொடும் அழகு நிறைந்த பழனி வாழும் குமரனே, பிரம்ம தேவருக்கு வரம் தந்தவனே, முருகனே தம்பிரானே. இவ்வாறெல்லாம் நமது அருணகிரிநாதர் ஐயா போற்றி புகழ்ந்திருக்காரு. அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் முற்று பெற்றது. சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.